அதே மாதிரி இதில் ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக்காக நான் பார்க்குறது, ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் அந்த 1500 டிக்கெட் விற்றுக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறத என்னால் சத்தியமாக ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா மக்கள் கூடிக்கிட்டே இருக்காங்க, நாங்களும் ஒரு பக்கம் கல்லா கட்டிக்கிட்டே இருப்போம்னா என்ன அர்த்தம்? ஒன்று டிக்கெட் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லணும், இல்லாட்டி நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். எதுவுமே பண்ணாமல் டிக்கெட் காசு வர வர வாங்கி வாங்கி உள்ளே போட்டு டிக்கெட்டை கொடுத்து உள்ளே அனுப்பிட்டே இருந்தால் கூட்ட நெரிசல் ஏற்படாமல். ஹாய், எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இன்றைக்கான வீடியோவில் இந்தியன் ரயில்வேஸோடைய கவன குறைவுனால மட்டும் 11 பெண்கள், 5 குழந்தைகள், 2 ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு 18 உயிர் அனாமத்தாக போயிருக்கு. என்ன அனாமத்தாக போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த ஒரு கூட்ட நெரிசல் காரணமாக 18 உயிர் போயிருக்கு. அந்த கூட்ட நெரிசலை கவர்மெண்ட் நினச்சிருந்தாலோ ரயில்வேஸ் நினச்சிருந்தாலோ கட்டுப்படுத்தியிருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கட்டுப்படுத்தியிருக்க முடியும். இந்த கூட்ட நெரிசல் நிகழ்வதற்கான காரணங்கள் என்ன ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு நான் தேடி எடுத்து வச்சுருக்கேன். இன்னொன்று, ரயில்வேஸ் பண்ண கிட்டத்தட்ட 3-4 தப்பையும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னொன்று, கவர்மெண்ட் தரப்புலேருந்து இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னும் நான் ஆவலாக காத்துட்ருக்கேன். அதாவது இந்த விஷயம்லாம் நடந்து முடித்த பிறகு அந்த பயணிகளுடைய செருப்பாக இருக்கட்டும், உடைகளாக இருக்கட்டும், பேக்கு, அந்த ஆப்பிள் பழம், தோசை கெட்டிலாம் கொண்டு வந்திருப்பாங்க. அதெல்லாம் அப்படி சிதறி கிடக்கும்போது பார்க்கும்பொழுது நம்மளுக்கே ஒரு அதிர்ச்சியாக இருக்குது, என்னடா இப்படி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடந்துச்சுன்னு வீடியோக்குள்ளே போய் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி 15 சனிக்கிழமை 9:55 மணிக்கு தான் இந்த கூட்ட நெரிசல் ஏற்படுது. கூட்ட நெரிசல் ஏற்பட்ட பிறகு தான் அவசர நிலையை ரயில்வேஸ் அறிவிக்குது நியூ டெல்லியில். அது வரைக்கும் முன்னாடி கூட்டம் கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். கரெக்டான ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே அவங்க பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. நியூ டெல்லியிலேருந்து ஜம்மு செல்லக்கூடிய இந்த ஒரு ட்ரெயினில் தான் மக்கள் வந்து அதிகமாக ஏற விருப்பப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மகா கும்பமேளாவுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து 15வது வழித்தடத்தில் நின்றுட்டுருக்கு. 14வது வழித்தடத்தில் நின்றுக்கிட்டு இருந்த பாட்னா செல்லக்கூடிய மகத் எக்ஸ்பிரஸ், இந்த 2 ரயிலும் தான் அந்த டைமில் அங்கே நிற்கணும். ஆனால் முன்னாடியே போயிருக்க வேண்டிய 2 ரயில் வந்து தாமதமாக வந்திருக்கு. அந்த 2 ரயில் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா சேனானி எக்ஸ்பிரஸ், புவனேஸ்வரி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 ரயில் 12வது வழித்தடம் 13வது வழித்தடத்தில் நிற்கக்கூடிய ரயில்கள் தாமதமாக வந்திருக்கு. தாமதமாக வந்ததுனால அங்கே இருக்கக்கூடிய பயணிகள், அங்கே இருக்கக்கூடிய வெயிட் பண்ணக்கூடிய பயணிகள் எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருந்திருக்கு. இந்த 14வது 15வது ரயிலில் ஏறக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே இருந்திருக்கு. அதிகமாயிட்டே இருக்கும் பொழுது கண்ட்ரோல் பண்ண முடியாத சுச்சுவேஷன் கரெக்டாக ஒரு 10 மணி போல் ஏற்பட்டிருக்கு. ஏற்பட்டோன்னே ரயில்வே என்ன பண்ணியிருக்காங்க, அவசர நிலையை அறிவித்து மக்கள் எல்லாம் வெளியேற்றிட்டாங்க. வெளியேற்றும் போது தான் தெரியுது 11 பெண்கள், 5 குழந்தைகள், 2 ஆண்கள், கிட்டத்தட்ட 30-40க்கு மேற்பட்டோர் மருத்துவமனையில் இன்னும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 18 உயிர் போயிருக்கு அப்படின்ட்டு நியூஸ் வெளியாகுது. இதில் இந்த கூட்ட நெரிசல் ஏற்படுறதுக்கான முக்கிய காரணங்கள் அப்படின்னு பார்க்கப்படுறது வந்து அந்த ட்ரெயின் கரெக்ட் டைமுக்கு வராதது.
சாசன எக்ஸ்பிரஸும் புவனேஸ்வர் எக்ஸ்பிரஸும் கரெக்ட் டைமுக்கு வராது, இதில் ஒரு காரணமாக இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா ரயில்வேஸ் டிக்கெட்டை வந்து அதிகமாக விற்றுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் கிட்டத்தட்ட 1500 பொது டிக்கெட்களை விற்றுருக்குறாங்க ரயில்வேஸ். ஏன் அவ்வளோ டிக்கெட்களை விற்கிறீங்க? உள்ளே தான் இடம் இல்லைன்னு தெரியுது, அவ்வளோ ரயில்களும் நம்மள்கிட்ட இல்லைன்னு தெரியுது. அப்படியே ரயில்கள் இருந்தாலும் அது குறிப்பிட்ட டைமுக்கு ஓடாதுன்னு நம்மளுக்கு தெரியுது. அப்படி தெரியும் போது எதுக்கு 1500 டிக்கெட் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் விற்றுக்கிட்டே இருந்திருக்காங்க? டிக்கெட் ஸ்டாப்பே பண்ணல. டிக்கெட் வந்து ஒரு சைடு கல்லா கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, மக்கள் இன்னொரு சைடு கூட்டத்தில் நெரிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ரயில்வேஸ் என்ன பண்ணியிருக்கலாம்னா டிக்கெட்டை ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். அந்த ட்ரெயின் வர்றதுக்கான டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பயணிகளை கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ண சொல்லியிருக்கலாம். ரயில் நிலையத்திற்கு வெளியே வெயிட் பண்ண சொல்லியிருக்கலாம். உள்ள அந்த நடைமேடை அந்த பிளாட்ஃபாரத்திலே நீங்கள் வெயிட் பண்ண வச்சது முதல் தப்பு. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கான காவல்துறை பங்களிப்பு அங்கே சுத்தமாக இல்லை அப்படின்னு கேள்விப்பட்டேன். காவல்துறையை அங்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உயிரிழந்தவங்களுடைய உறவினர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், அங்கே முறையான முதலுதவி கூட அளிக்கப்படவில்லை. அதற்கான வசதிகள் கூட இந்தியாவில் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இல்லை அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மையாக இருக்குது. உண்மை இது வந்து உண்மை. போலீஸாரும் இல்லை, மருத்துவ குழுவும் இல்லை, எந்த ஒரு முதலுதவியும் அளிக்கப்படலை. அதனால தான் 18 பேர் இறந்தும் போயிருக்காங்க. இந்த மகா கும்பமேளா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு எத்தனை பேர் இறக்க போகிறாங்கன்னு தெரில. யாருக்குனே கும்பமேளாவில் ஒரு செட் ஆஃப் பீப்புள் இறந்துட்டாங்க. அந்த பீப்புள் யார், அவங்களுடைய விவரம் எதுவுமே தெரிய வரலை. எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு கூட மீடியாவுக்கு சொல்லலை. அதே மாதிரி திருப்பதியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் கூட்ட நெரிசல் ஏற்படுறதா இருக்கட்டும், அல்லு அர்ஜுன் வரும்போது கூட்ட நெரிசல் ஏற்படுறதா இருக்கட்டும், கூட்ட நெரிசலில் உயிரிழப்பு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இருக்குது. கரெக்டான ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கூட்டம் கூடுறவங்கள கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுற எவ்வளவோ கூட்டங்கள் இருக்க தான் செய்யுது. 5 லட்சம் பீப்புளெலாம் தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டியில் கூட தான் செஞ்சாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா அங்கே கரெக்டான ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், கரெக்டான என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் இருந்துச்சு. ஒரு தனியார் அமைப்பே இவ்வளோ தூரத்துக்கு பண்ணும் பொழுது கவர்மெண்ட் நினச்சா இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கட்டுப்படுத்த முடியும். ஒவ்வொரு செட் ஆஃப் பீப்புளையாக ஃபஸ்ட்டு அனுப்பி அனுப்பி வச்சிங்கன்னா எப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட போகுதுன்ட்டு எனக்கு தெரில. அதை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரயில்வேஸ் முன் வரலை, அதுதான் உண்மை. இன்னொன்று, ரயில்வேஸ் நினச்சிருந்தா கண்டிப்பாக கூட்டத்தை கட்டுப்படுத்தியிருக்க முடியும். கரெக்டாக பீப்புள்ஸை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பாக கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தியிருக்கலாம். சும்மா இவங்க வந்து சாதாரண டேஸ் அப்படிங்கிற மாதிரி இவங்க விட்டுருக்காங்க. அப்படி விட்டது மிகப்பெரிய தப்புன்னு நான் சொல்லுவேன். இந்த விஷயத்தை பற்றிலாம் நம்ம அண்ணாமலை அவர்கள் பேசுவாரான்னு கேட்டிங்கன்னா பேச மாட்டார். அப்படியே ரிப்போர்ட்டர்ஸ் போய் கேட்டாலும் அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? 18 பேர் உயிரிழந்திருக்காங்க, உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிகவும் வருத்தப்படுறேன். விஷயம் தெரிஞ்சோடனே என் நெஞ்சே இடிஞ்சு போச்சு, அப்படியே நான் கீழே விழுந்துட்டேன், அசையாத மரம் ஒன்று உழுந்தது கீழே அப்படிங்கிற கதையை ஆகிப்போச்சு அப்படின்ட்டு சொல்லுவார். வேறு என்ன சொல்லுவார்? வேறு ஒன்றுமே சொல்ல மாட்டார். முழுக்க முழுக்க ஒரு மத்திய அரசு செய்த மிகப்பெரிய தவறு என்னை பொறுத்தளவில். தவறுங்கிறத விட கவனக்குறைவு. கவனமாக இருந்திருந்தால் இந்த உயிரிழப்பை தடுத்துருக்கலாம் அப்படிங்கிறதா என்னுடைய இது. இனிமையாவது கொஞ்சம் கவனமாக இருங்கய்யா, பார்த்துங்கய்யா, மக்களுடைய உயிர். நீங்கள் வந்து மகா கும்பமேளாவில் மிகப்பெரிய செட்டு போட்டு வச்சுருக்கிறீங்க, அப்புறம் கோயில்களெல்லாம் நல்லா அலங்கரித்து வச்சுருக்கிறீங்க, பேனா வைக்கிறீங்க, பென்சில் வைக்கிறீங்க. அதெல்லாம் தாண்டி அதை பார்வையிடுறதுக்கு மக்கள் வாரான். அந்த மக்கள் வரும்பொழுது அவர்களுக்கு அங்கே வந்து சாமி கும்பிட்ற போகிறது மக்கள் தான், குளிக்க போகிறது மக்கள் தான், தேங்காய் வாங்க போகிறது மக்கள் தான், பாசி வாங்க போகிறது மக்கள் தான். அந்த மக்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸை தயவு செஞ்சு பண்ணி கொடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த வீடியோவுடைய நோக்கமும் கோரிக்கையும். மித்தபடி யாரையும் போட்டு தாக்கணும், இவங்களை குறை சொல்லணும், அவங்கள குறை சொல்லணும் எதுவுமே கிடையாது. மக்கள் வராங்கன்னா அவங்களுக்கான பேசிக் ஃபெசிலிட்டிஸ் ஒன்றும் நீங்கள் ராஜா மாதிரி வைக்கணும் அப்படின்ட்டு யாரும் கேட்கல. தேவையான கழிப்பிடங்கள், தேவையான உணவு, கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை, அப்படியே ஏதாவது ஒன்று ஆனாலும் அதை சரி செய்வதற்கு மருத்துவ குழு, முதலுதவி குழு, இதுதானங்க நாங்கள் கேட்குறோம். மக்கள் பொதுவாக கூறுற பொது இடங்களில் இது அஞ்சும் இருந்துட்டால் மக்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இதில் ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக்காக நான் பார்க்குறது, ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் அந்த 1500 டிக்கெட் விற்றுக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறத என்னால் சத்தியமாக ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா மக்கள் கூடிக்கிட்டே இருக்காங்க, நாங்களும் ஒரு பக்கம் கல்லா கட்டிக்கிட்டே இருப்போம்னா என்ன அர்த்தம்? ஒன்று டிக்கெட் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லணும், இல்லாட்டி நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். எதுவுமே பண்ணாமல் டிக்கெட் காசு வர வர வாங்கி வாங்கி உள்ளே போட்டு டிக்கெட்டை கொடுத்து உள்ளே அனுப்பிட்டே இருந்தால் கூட்ட நெரிசல் ஏற்படாமல் வேறு என்ன நெரிசல் ஏற்படும்? சத்தியமாக சொல்கிறேன், ரயில்வேஸ் நினச்சிருந்தா இந்த ஒரு இதை கட்டுப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதில் உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.